அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் நாம் அதிகமான அமல் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருப்போம். அல்ஹம்துலில்லாஹ். அப்படி இன்றும் நாளையும் நாம் செய்து முடித்து கொள்ள வேண்டிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய விதியவே நீங்கள் மாற்றி அமைச்சிக்கலாம். நம்முடைய அனைத்து கோரிக்கைகளையும் நமக்காக அல்லாஹ்விடத்தில் வானவர்கள் வாதாடக்கூடிய ஒரு அமல். இன்றைக்கு நம்ம எல்லோருக்குமே நிறைய தேவைகள் இருக்குது. இன்னும் ஈமான் அதிகமாக இருக்கிற எல்லோருமே என்ன சொல்கிறோம்? நமக்கு தெரிஞ்சவங்க எல்லார்கிட்டேயுமே எனக்காக துஆ செய்யுங்க, எனக்கு நிறைய தேவைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். தேவைகள் இல்லாட்டி கூட என்னுடைய நன்மைக்காக, மறுமையின் நலவுக்காக துஆ செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஆனால் மனிதர்களை விடவும் உயர்ந்த பாவமே செய்யாத வானவர்களை அல்லாஹ் நமக்காக நியமிக்கிறான். அவங்க நம்முடைய நன்மைக்காக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறாங்க. இன்னும் நமது தேவைகளுக்காக அல்லாஹ்விடத்தில் மன்றாடுறாங்க. எவ்வளோ வானவர்கள் தெரியுமா? 70,000 வானவர்களை அல்லாஹ் நியமிக்கிறான். நம்ம இந்த ஒரு குர்ஆனுடைய 3 ஆயத்தை ஒரு முறை ஓதுறதுக்கு. அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு சிறப்பு பாருங்க. உங்களுக்காக 70,000 வானவர்களை அல்லாஹ் நியமிக்கிறான் உங்களுடைய நலவை அல்லாஹ்விடத்தில் கொண்டு போகிறதுக்கு அப்படின்னு நமது நபி அவர்கள் நமக்கு திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் நம்மள பலரும் இந்த அமலின் பக்கம் நம்ம நெருங்கிறதே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் இன்றைக்கும் நாளைக்கும் நீங்கள் இந்த வசனத்தை 71 முறை நீங்கள் ஓதி முடித்து பாருங்கள், அல்ஹம்துலில்லான்னு சொல்லுவீங்க. இந்த வசனம் என்னுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை ஏற்படுத்திட்டு வருதுங்க. இப்பெல்லாம் நான் தொழுகை முடித்தவனே ஆயத்துல் குர்சியை ஓதி முடித்த உடனே இந்த வசனத்தையும் நான் ஒரு முறை வழக்கமாக ஓதிட்டு வர்றேன். இந்த காரணத்தினாலேயோ என்னவோ அல்லாஹ் எனக்கு நன்மையான விஷயங்களை மட்டுமே கொடுத்துட்ருக்கான். அல்ஹம்துலில்லான்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக நீங்களும் இந்த அமலை நீங்கள் செய்ய தொடங்குங்க. அதற்கு பிறகு நீங்களும் வழக்கமாக ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் இந்த வசனத்தை நீங்களும் ஓத ஆரம்பிச்சிருவீங்க. அதற்கு பிறகு பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் அப்படியே தலைகீழாக மாற்றி நீங்கள் விரும்பக்கூடிய வகையில் அல்லாஹ் உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருவான்.
இன்னும் வானவர்கள் நமக்காக ஒவ்வொரு முறையும் இதை நம்ம ஓதும்போது துஆ செய்கிறாங்க அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்தை அல்லாஹ்விடத்தில் முன்வைக்கும் போது அவர்களின் துஆவினுடைய பரக்கத்தினால நமக்கு பலவிதமான தேவைகள் பூர்த்தியாகும். இது நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். ஏன்னா இதை நான் இப்போது சில நாட்களாக கண்கூட பார்த்துட்ருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இந்த வசனத்தை ஓத தொடங்குங்க. ஓத தெரியாதவங்களுக்காக நான் இன்ஷா அல்லாஹ் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் தமிழில் எழுதி போடுறேன். ஒவ்வொருவருமே நீங்கள் அவசியம் ஓதணும் இந்த வசனத்தை. இதை ஓதி பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், அனைவருடைய வாழ்க்கையுமே அல்லாஹ் மாற்றி அமைப்பான். நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். நீங்கள் எதிலிருந்து வெளியில் வரணும்னு நினைக்கிறீங்களோ அதிலிருந்து அல்லாஹ் உங்களை வெளியே கொண்டு வந்துடுவான். இது நிச்சயமாக பலனளிக்கக்கூடிய ஒரு அமல். திருக்குரானுடைய ஒரு வசனத்தை ஓதுறதுக்கு அல்லாஹ் அதிகமான நன்மைகளை கொடுக்குறான். அதுலேயும் இந்த வசனத்தை ஓதுறதுக்கு ஏராளமான சிறப்பை கொடுக்குறான். இன்னும் இந்த வசனத்தை ஓதுறதுக்கு நமது தேவைகள் நமக்கு பூர்த்தியாகுது. நம்முடைய நலவுக்காக வானவர்கள் துஆ செய்கிறாங்க. நமக்காக மலக்குமார்கள் பாவ மன்னிப்பு கேட்குறாங்க. இதை விட நமக்கு வேற என்ன சிறப்பு வேணும்? இந்த வசனத்தில் இஸ்முல் ஆலம், அதாவது துஆ கபூலாகக்கூடிய அல்லாஹ்வினுடைய பெயர்கள் இடம்பெறுது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இது என்ன வசனம், இதை எப்படி ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது சூரா ஹஷ்ரினுடைய கடைசி 3 வசனங்கள். இதை நம்ம ஓதக்கூடிய முறை என்ன அப்படின்னா, இப்போது இன்றைக்கு நீங்கள் மக்ரீப்ல இருந்து நாளை ஜுமா வரைக்கும் நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் ஒரு 11 முறை நீங்கள் ஓதி வச்சுக்கிறீங்க. அல்லது நீங்கள் ஒரே இருப்பிலேயே கூட நீங்கள் 71 முறை நீங்கள் ஓதுறீங்க அப்படின்னாலும் சரி, அதாவது எப்பெல்லாம் நீங்கள் இதை ஓதுறீங்களோ அதற்கு முன்பாக அஊது பில்லாஹி சமீஇல் அலீமி மினஸ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு 3 முறை நீங்கள் ஓதிட்டு அதற்கு பிறகு இந்த வசனத்தை ஓதுனீங்க அப்படின்னா இன்னும் விரைவாக உங்களது துஆ ஏற்கப்படும். ஷைத்தானுடைய தீங்கில் இருந்து உங்களுக்கு பாதுகாப்பும் கிடைக்கும். ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு நலவை நம்ம செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஷைத்தானுடைய தீங்கு அங்கே இருக்கும். நம்மளை ஓத விடாமல் அவன் தடுப்பான். அது எதுவுமே இல்லாமல் எப்படி ஓதப்பட்டால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானோ அந்த முறையில், அதாவது ஈமானோட ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு இந்த வார்த்தைகளை ஓதி பிறகு இந்த வசனத்தை ஓதணும் அப்படின்னா நமக்கு கிடைக்குது. இப்போ இந்த வசனத்தை நான் இங்கே ஓதி காட்டலை, நான் ஏற்கனவே ஓதி காட்டப்பட்ட ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அதனுடைய லிங்கை கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் ஓத தெரியாதவங்க எப்படி ஓதணும் அப்படின்னு நீங்கள் அந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் ஓத தெரியாதவங்களுக்காக தமிழ்லையும் இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்டில் நான் போடுறேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள்.
இந்த ஆயத்தின் சிறப்புகளை சுனன் திர்மிதி அப்படிங்கிற ஒரு கிதாபில் பதிவிடப்பட்டிருக்கு. இன்னும் ஜாமியு திர்மிதி அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் இதனுடைய சிறப்பை இன்னும் அழகாக விவரிக்கிறாங்க. எப்படி அப்படின்னா, இந்த ஹஷ்ரினுடைய கடைசி 3 வசனங்களை யார் ஓதுறாங்களோ அவங்களுக்காக அல்லாஹ் 70,000 வானவர்களை நியமிக்கிறான். அவங்க மீது காலையிலிருந்து மாலை வரைக்கும், மாலையிலிருந்து காலை வரைக்கும் அல்லாஹ் சலவாத்து சொல்ல, அதாவது நமக்காக பிரார்த்தனை புரிய அல்லாஹ் வானவர்களை நியமிக்கிறான். அன்றைய தினமே நம்ம மௌத்தாயிட்டோம் அப்படின்னா ஷஹீதுடைய அந்தஸ்து நமக்கு கிடைக்குது. அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு சிறப்பு பாருங்க. இந்த ஆயத்தை ஓதுறதுக்கு எத்தனை எத்தனை சிறப்புகள் அல்லாஹ் வச்சுருக்கான் பாருங்கள். ஆனால் நம்மள பலருக்குமே இந்த விஷயம் தெரியாது அப்படின்னு தான் சொல்லணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நீங்கள் ஓத தொடங்கிக்கோங்க. இத்தனை சிறப்பும் நமக்கு கிடைக்கும். இதனுடைய பொருளை நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா இன்னும் வெகுவாக புரியும். அவனே அல்லாஹ் வணக்கத்திற்குரியவன், அவனை தவிர வேறு நாயன் இல்லை. மறைவானதையும் பகிரங்கமானதையும் அறிபவன் அவனே, அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். அவனே அல்லாஹ் வணக்கத்திற்குரிய நாயன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை. அவனே பேரரசன், மிக பரிசுத்தமானவன், சாந்தி அளிப்பவன், தஞ்சமளிப்பவன், பாதுகாப்பவன், யாவரையும் மிகைப்பவன், பெருமை குறித்தானவன். அவர்கள் இணை வைப்பவற்றையெல்லாம் விட்டு அல்லாஹ் மிக தூய்மையானவன். அவன்தான் அல்லாஹ் படைப்பவன், ஒழுங்குபடுத்தி உண்டாக்குபவன், உருவமளிப்பவன். அவனுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன. வானங்களிலும் பூமியில் உள்ளவையும் அவனையே தஸ்பீஹ் துதி செய்கின்றன. இந்த 3 ஆயத்தில் அல்லாஹினுடைய 15 திருநாமங்கள் இடம்பெறுது. அதனால தான் இது இஸ்முல் ஆலம் பொதிந்த திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த ஒரு 3 வசனங்களை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எப்பெல்லாம் துஆ கேட்குறீங்களோ அதற்கு முன்பாக ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துஆவை நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா சிறுக சிறுக உங்களுடைய எல்லா தேவைகளையுமே அல்லாஹ் பூர்த்தியாக்கிடுவான். இதை நீங்கள் கண்கூட நீங்கள் உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இது என்னுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை ஏற்படுத்திட்டு வருது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒரு தேவைக்காக இதை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு பல தேவைகள் பூர்த்தியாகும். அதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். ஏன்னா பரக்கத்தான வானவர்கள் 70,000 பேர் நம்ம இதை ஒரு முறை ஓதுறதுக்காக நமக்காக துஆ செய்கிறாங்க அப்படின்னா அந்த பரக்கத்தின் காரணமாக நம்ம எந்த துஆவை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு அதை கபூலாக்கி தந்துடுவான். ஏன்னா நமக்காக அல்லாஹ்விடத்தில் வாதாடுறாங்க, பாவ மன்னிப்பிற்காகவும் நமது தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றுவதற்காகவும். இதை விட சிறந்தது என்ன வேணும்? எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த நமது தேவைகள் மறுக்கப்படாமல் கபூலாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமலை இந்த வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் நம்ம செய்து முடிச்சுக்கிறது அப்படிங்கிறது இன்னும் மிகச்சிறப்பான ஒரு அமலாக இருக்கும். ஏன்னா வியாழன் வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே துஆ கபூலாகக்கூடிய நேரங்கள் இருக்குது. அந்த நேரத்தில் இது போன்ற சிறந்த அமல்களை நம்ம தேடி பிடிச்சி நம்ம செய்கிறது அப்படிங்கிறது நமக்கு வெகு விரைவாக நமது வாழ்வையே இது மாற்றி தரும். இன்னும் எண்ணிலடங்காத நன்மையும் நமக்கு கிடைக்கும். இந்த வசனத்தை ஓதுறதின் காரணமாக ஏராளமான நன்மைகள் அல்லாஹ் நமக்கு எழுதுறான். ஏராளமான பரக்கத் நமக்கு கிடைக்குது. இன்னும் ஏராளமான பாவங்கள் மன்னிக்கப்படுது. இன்னும் ஷஹீதுடைய அந்தஸ்து அல்லாஹ் நமக்கு கொடுக்கறான். இன்னும் சொர்க்கம் நமக்கு கிடைக்குது. இதை விட சிறப்பு நமக்கு என்ன வேணும்? எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கவலை இருந்தாலும், எவ்வளவு துக்கம் இருந்தாலும், கடன் இருந்தாலும், நோய் இருந்தாலும் இதை ஓதி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் மாற்றி தருவான். இன்னும் உங்களுக்கு எப்படிப்பட்ட தேவை இருந்தாலும் அதை இந்த வார்த்தைகளை கொண்டு கேளுங்க, அல்லாஹ் கபூலாக்கி தந்துடுவான். ஒரே வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா, உங்களுடைய விதியை மாற்றிக்கொள்ள விரும்பினால் இந்த ஆயத்தை இன்னிலிருந்து நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. இதுவே போதும். இவ்வுலகிலும் மறுமையிலும் நீங்கள் விரும்பக்கூடிய அதைவிட சிறப்பான வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்துவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஒரு வசனத்தை இன்றிலிருந்து நாம் ஒவ்வொருவருமே அதிக அளவில் ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். இன்றும் நாளையும் 71 முறை இதை ஓதி முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த ஜும்மாவுக்குள்ள பல தேவைகள் பூர்த்தியாவதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான அமலை செய்ய எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.